Krishna பகவான் அவதரித்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னும், ராமபிரான் அவதரித்த தினத்தை ராம நவமி அப்படின்னும் நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் இந்த ஆண்டின் ராம நவமி என்ன தேதி வருது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்ல, அன்று ராமபிரானுக்கு வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு நைவேத்தியம் என்ன அப்படின்னும் வழிபாட்டு முறைகளை பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்றது அல்ல அப்படின்னு மனிதர்களால் ஒதுக்கப்படும் இந்த நவமி திதியில் அவதரித்ததன் மூலம், ராமபிரான் அவதரித்ததன் மூலம் இந்த நவமி திதிக்கு பெரும் சிறப்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு ராம நவமி என்னைக்கு வருது, எப்படி வழிபாடு செய்யணும், செல்வம் சேரணும்னா எந்த ஒரு நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். திருமால் எடுத்த அவதாரங்களில் ஏழாவது அவதாரமாக போற்றப்படுவதுதான் இந்த ராம அவதாரம். தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகள் எல்லாத்தையும் கடந்தும் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய உன்னதமான அவதாரம்தான் இந்த ராம அவதாரம். தச அவதாரங்களில் அதிகமானவர்களால் போற்றி வணங்கப்படும் அவதாரமும் இந்த ராம அவதாரம் அப்படிங்கிறது இந்த அவதாரத்திற்குரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஸ்ரீ ராம பிரபு அவதரித்த தினத்தையே அந்த நாளை தான் நம்ம ஆண்டுதோறும் ஸ்ரீ ராம நவமியாக கொண்டாடுறோம். ராமர் என்னைக்கு அவதரித்தார் அப்படின்னு பார்த்தோன்னா, பங்குனி மாதத்தின் வளர்ப்பிறை நவமி திதியில அவதரித்தார் அப்படின்னு புராணங்களில் கதை சொல்லப்பட்டிருக்கு. அந்த நவமி திதி இந்த 2025ஆம் வருடம் என்னைக்கு வருது, நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு ராம நவமி ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. அன்றைய தினம் பார்த்தோன்னா அதிகாலை 1:08 மணிக்கு நவமி திதி துவங்கி ஏப்ரல் 7ஆம் தேதி அதிகாலை 12:25 மணி வரைக்கும் இந்த நவமி திதி இருக்குது. அதே போல் ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த புனர்பூச நட்சத்திரம் ஏப்ரல் 5ஆம் தேதி காலை 10:48 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி காலை 10:31 மணி வரைக்கும் இருக்குது. புனர்பூச நட்சத்திரமும் நவமி திதி இது ரெண்டுமே ஏப்ரல் 6ஆம் தேதி இணைந்து இருக்குது அப்படிங்கிறதுனால ஏப்ரல் 6ஆம் தேதியை தான் நம்ம ராம நவமி தினமாக கொண்டாட போகிறோம். ராமபிரான் சூரிய வம்சத்தில் தோன்றியவர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சூரியனுக்குரிய அற்புதமான தினம் அப்படின்னு சொல்லப்படும் ஞாயிற்றுக்கிழமையில இந்த ராம நவமி வருவது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. இந்த நாளில் ராம நவமி நாளில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாட்டு முறைகளை பற்றி இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு வழிபாட்டில் பூஜையில் வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு நெய்வேத்தியம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ராம நவமி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும் அப்படின்னும், நம்ம வீட்டில் இருக்க ராமர் சிலை அல்லது படத்தை சுத்தம் செய்து நறுமணமிக்க மலர்களால் அலங்காரம் செய்யணும். ராமரோட படம் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்க பெருமாளின் படம் இருந்ததுன்னா அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ராமருடைய படத்திற்கோ அல்லது பெருமாளின் படத்திற்கோ துளசி இலைகளால் அலங்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு பிறகு நறுமணமிக்க மலர்களை சூட்டி பூஜைக்கு தயார் செய்யணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் ராமபிரானுக்காக ஒரு தனி தீபத்தை ஏற்றி வைத்து ராமருக்கு ரொம்பவே பிடித்த நெய்வேத்தியமாக பால் பாயாசமும் பானகமும் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. பால் பாயாசமும் பானகமும் வைத்து நைவேத்தியம் செய்யணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் அமர்ந்து ஸ்ரீ ராம ஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும் அப்படின்னும், இந்த ஒரு ராம ஜபம் உச்சரிக்கும் பொழுது நம்ம ஒரு மனையில் உட்காரும் பொழுது பக்கத்தில் ஒரு மனை கண்டிப்பாக வைக்க வேண்டும். ஏன்னா இந்த ராம ஜபம் உச்சரிக்கும் அந்த இடத்தில் அந்த இடத்திற்கு ஆஞ்சநேயர் கண்டிப்பாக வந்து அமர்வார், கேட்பார், அவரும் அந்த ஜபத்தை உச்சரிப்பார் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த ராம ஜபம், ராம ஜெயம், ராம ஜெயம்னு நம்ம உச்சரிக்க உச்சரிக்க ஆஞ்சநேய பெருமானின் ஆசிர்வாதத்தையும் நம்ம முழுமையாக பெற்றுக்கலாம். அதே போல் பூஜைகள் முடிந்த பின்பு ராம பூஜைக்கு வைக்கப்பட்ட அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுத்து மற்றவர்களுக்கும் கொடுத்து அந்த பூஜைக்கு பயன்படுத்திய பிரசாதங்கள் எல்லாத்தையுமே கொடுத்து நாமும் அதை உண்டு ராமபிரானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பூஜை செய்வது அப்படிங்கிறது இந்த பேராற்றல் நிறைந்த ஸ்ரீ ராம ஜெயம் இந்த மந்திரத்தால் நம்மளுடைய ஆணவம் அழியும், மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் விளையும். ராம நாமம் ஜெபிப்பது, ராம நாமத்தை மற்றவர்கள் சொல்ல நம்ம கேட்பது, ராமபிரானுடைய திருநாமத்தை எழுதுவது மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அந்த நாளில் கட்டாயமாக இந்த ஸ்ரீ ராமஜெயம் நம்ம கண்டிப்பாக உச்சரிக்கணும். ராமபிரானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.